இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த பங்களோக்குள்ளே போக போகிறேன். நான் தனியாக போக போகிறேன். இவ்வளோ நாளாக வந்து கூட ஆள் கூட்டிகிட்டு போவேன். கேட்டே பார்த்தீங்கன்னா சந்திரமுகி கேட் மாதிரி பெருசாக போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், தெரியுது. ஸோ கேட்டை திறக்க வேண்டியதுதான். ஸோ இதுக்குள்ளே தான் போக போகிறேன். போயிட்டு ஒரு ஜாமான் ஒன்று என் போஸோட தேட சொல்லிட்டாரு. போயிட்டு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பைக்கை வந்துட்டு இங்கே பார்க்கிங் போட்டுடலாம். அங்கேயே முன்னுக்கு மெஷர்மெண்ட் டேப், சாவி எல்லாமே எடுத்துகிட்டு உள்ளே போகலாம். ஓகே, கதவு திறந்தாச்சு. உள்ளே யார் இருக்கான்னு தெரில. ஃபுல்லாக எங்கள் சைட்டில் உள்ள ஜாமான் தான் நிறையா இருக்குது. என்னடா உள்ளுக்குள்ளே வந்தோன்னா சத்தம் அதிகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பயத்தில் உள்ள சத்தம் தான் வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. யாருன்னா இருக்கீங்களா மேலே? ஒரே இருட்டாக இருக்குது. ஸோ அங்கே தான் இருக்குது மெயின் கதவு. இதில் தான் ஏறி வந்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, பார்த்துக்கலாம். வந்தாச்சு, பாதி மேலே ஏறியாச்சு. இதுக்கு மேலே என்ன வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக இருந்துட வேண்டியதான். இங்கே என்ன தேடி வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த கம்பி தான் தேடி வந்திருக்கேன். கம்பின்ற அந்த வலை. ஓகே, சபா எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டு கட்டிங் பிளேயர் எடுக்க மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம இப்போ கீழே இறங்கணும். டோக்கி எல்லாத்தையும் மேலே வச்சிட்டேன். ஒரே சைலண்ட்டாக அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா? யாருமே இல்லை இந்த பங்களூக்குள்ளே, நான் மட்டும்தான் இருக்கேன். பேய் இருக்குன்னுலாம் சொல்கிறானுங்க, பட் நமக்கு அதிலலாம் பயம் இல்லை. டேய் இப்போ தான்டா சொன்னேன் பயமாக இருக்குன்னு அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறது, வேலை இல்லை, செஞ்சு தானே ஆகணும். பேய் இருந்தான்னா இல்லாட்டி என்ன, நம்ம வேலையை நம்ம செய்வோம், அது வேலையை அது பார்த்துக்கிட்டு இருக்கட்டும். சாரி, இது வந்து ஒயர் கட்டர் தானே, அதான். ஒருவேளை இந்த வீடியோ ஃபுல்லாக யாரும் பார்த்தீங்கன்னா இந்த பங்களூவை ஃபுல்லாக சுற்றி காட்டணும், வீடியோ எடுத்து காட்டுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கமெண்ட் வந்தாலும் வீடியோ அப்லோட் செய்யப்படும் அப்படின்றத பெருமையோட சொல்லிக்கிறேன். இங்கே ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது, மீன்லாம் பிடிக்கலாம்.
சரி ஓகே, வந்த வேலையை பார்க்கலாம். வேலை நிறையா இருக்குது. ஓகே, வேலை முடிஞ்சிச்சு. இந்த ஒரு ரோலில் வந்துட்டு ஒரு காக்கி, அதாவது ஒரு ஃபீட் வேணும்னானுங்க. வெட்டியாச்சு. வெட்டிட்டு இதை பத்திரமா அங்கே வச்சுருவோம். நம்ம வந்த வேலை முடிஞ்சிடுச்சு. கிளம்பி போய்க்கினே இருக்க வேண்டியதுதான்.